பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
டிபேட் தமிழ் சேனல்ல ஒரு நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அதாவது நடிகர் விஜயுடைய அரசியல் நாற்பத்தி ஒரு பேரை பலி கொண்ட பிறகு பிபிசி தமிழ்ல ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்தாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்தா அதை ஆவணமாக இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கறவனுக்கு கூட காய்த்தல் ஊத்தல் இன்றி அந்த விஷயத்தை அணுகுவதற்கு ஒரு ஆவணமாக எடுக்கிறதுன்னா அவங்க ஒண்ணு பண்ணாங்க. மின்னம்பலம் இப்ப சமீபத்துல ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க. இந்த இரண்டை தவிர எனக்கு தெரிந்து இந்த விவகாரத்துல
அதாவது ஒரு ஊடகம், ஊடகத்தினுடைய ப பணி என்ன அப்படிங்கிறதுக்கான அதுக்கான எடுத்துக்காட்டு தான் இந்த ரெண்டும்.
உள்ளதை சொல்லுவது. இப்ப மீதி எல்லாமே பாத்தீங்கன்னா இதில் யாரை பொறுப்பாக்கி அரசியல் லாபம் பார்க்கலாம் என்கிற அளவுல தான் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து இந்த விவகாரத்தில் ஊடகங்கள் நடந்து கொண்டன. இந்த விவகாரத்துக்கு முழு முதல் காரணம் தொடக்க புள்ளியே ஊடகங்கள்னா முடியிற இடத்துலையும் அவனுங்க அந்த சில்லறை வேலையை நிறுத்தவே இல்லை. இதை வைத்து லாபம் பார்க்கக்கூடிய வழிகளைத்தான் பார்த்தார்கள். அது ஒன்று. இப்ப சிவிக் சென்ஸ் இந்தியாவிலேயே உச்சத்தில் இருக்கக்கூடிய மாநிலம், மாநில வாரியாக அதற்கு ஒரு புள்ளி தரவரிசைப்படுத்தி தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ரொம்ப பெட்டரா இருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா ஒன்று நேற்றைக்கெல்லாம் சுத்திட்டு இருந்துச்சு. இப்ப தமிழ்நாட்டில் சிவிக் சென்ஸ் உச்சத்தில் இருக்கிறது என்றால் இதே தமிழ்நாட்டில் சிவிக் சென்ஸ் குறைபாட்டால் நாற்பத்தோரு இளவு விழுந்திருக்கு கடந்த மாதம்.
ம்.
இப்ப இதற்கு பொறுப்பாக்க வேண்டியது யாரை என்பதில் இரண்டு தரப்புகளை உருவாக்கி விட்டாங்க. இதை பண்ணினதுல முக்கியமான இது வந்து edappadi palanisamy, அவர் தான் பிரதான எதிர்கட்சி. அவர் ஒரு ஸ்டாண்டை எடுத்துட்டாரு, அவரு விஜயை இதில் காப்பாத்தி கூட்டணிக்கு இழுப்பதற்கு ஒரு வழிபாக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருங்கிறப்போ இந்த விவகாரத்துக்கு யார் பொறுப்புங்கிறதுல அரசாங்கம்னும் விஜயினும் இரண்டு தரப்புகளை உருவாக்கி விவாதத்தை இந்த பக்கம் கொண்டு போயிட்டார். இதற்கு பொறுப்பு யார் என்பதுல இரு இரண்டு தரப்பு இருக்கலாம். ஆனால் பாதிக்கப்பட்டது யார் அப்படிங்கிறதுல யாருக்கும் இரண்டு பேர் கருத்தே இருக்க முடியாது. பாதிக்கப்பட்டது அந்த தற்குறிகள் தான். விஜயை பார்க்க வந்தவர்கள் தான் செத்துருக்காங்க. விஜய் யாருன்னே தெரியாத குழந்தைகள் உட்பட செத்துருக்காங்க. அப்ப பாதிக்கப்பட்டது ஒரே ஒரு தரப்பு, மக்கள் தரப்பு. சோ இவர்களுடைய மனநிலையை ஆராயும் விதத்துல தான் வந்து இந்த நிகழ்ச்சியை அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன். அதில் விருந்தினர்களாக வந்து உரையாற்றியவர்கள், அதற் பார்வையாளர்களாக கலந்து கொண்ட ஜென்சி இளைஞர்கள் பேசிய விஷயம் முழுக்க முழுக்க போக்கஸ்டா இருந்ததை பார்க்கும்போது இது எங்கேயோ ஒரு இடத்துல லேக் இருக்கு இந்த சமூகத்துல, இந்த பிரச்சனையில் பேசப்பட வேண்டிய பகுதி பேசப்படாமலே இருக்கிறது அப்படின்னு எங்கேயோ உறுத்துனதாலதான் யாரோ ஒரு டீமுக்கு இந்த மாதிரி தோணி இப்படியான ஆட்களை வைத்து இதை டீல் செய்ய வைப்போம், இது எவ்வளவு போய் சேருதுங்கிறது ரெண்டாவது, செய்தோங்கிற கடமைக்காவது செய்வோம்னு இதை பண்ணிட்டாங்க. இப்போ இந்த அரசியல் அறிவே இல்லாத தற்குறிகள் என்பவர்கள் எப்போதும் இருக்கத்தான் செய்வார்கள். எல்லா கட்சியிலையும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எல் எப்பேற்பட்ட முற்போக்கு கட்சியா இருந்தாலும் சரி, வலதுசாரி எக்ஸ்ட்ரீமிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி, தற்குறிகளுடைய சதவீதம்னு ஒண்ணு எல்லா அமைப்புகளுக்குள்ளேயும் ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். அது சமூகத்தில் இருக்கக்கூடிய சதவீதம் தான் கட்சிகள்லையும் பிரதிபலிக்குது. ஆனால் இந்த தற்குறிகளை எல்லாம் சமூகத்தில் இருக்கக்கூடிய தற்குறிகள் அத்தனை பேரையும் தொகுத்து அவங்களையே ஒரு கட்சியா மாத்துனா என்ன ஆகுங்கிற பிரச்சனையை இப்போதுதான் தமிழ்நாடு முதன்முறையாக சுதந்திர இந்தியாவுல சந்திக்குது.
இதற்கு முன்பு வரைக்கும் ஜோம்பிகள்னு நாம் தமிழரை சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆமா.
நாம் தமிழர் ஜோம்பிகளுக்கு அடிப்படையில மோட்டிவேட் பண்ணுவதற்கு ஒரு குடிதேசிய வெறின்னு ஒண்ணு இருக்கு. அது கடந்த காலத்திலும் இருந்துச்சு, சீமானுக்கு முன்பும் இருந்திருக்கிறது. திராவிட இயக்கம் எழுச்சி பெற்ற காலத்திலிருந்து அதற்கு பேரலா ஒரு சின்ன சவுண்டு இது மாதிரி வந்துட்டே இருந்தது. அது தேர்தல் வெற்றியெல்லாம் எப்பவுமே பெற முடிந்ததில்லை. இதற்கு ஒரு தொடர்ச்சியாவது இருக்கு. இவர்கள் அத்தனை பேரையும் இயக்குவதுங்கிறது seeman என்கிற தனி மனிதன் இல்லை. seeman போய் குதினா குதிக்கிற ஆட்கள் கிடையாது. seeman திமுக ஒரு விஷயத்துல ஆதரிச்சான்னா குறவழியை கடிச்சு வச்சிருவாங்க.
ம்.
நீ உன்னை நாங்க ஆதரிக்கிற காரணமே நீ திமுகவை திட்டுவேன் தான்.
திட்டுறேங்கிறாங்க.
அதுக்கு மாறாக அவன் செயல்பட்டா அவனை பிடிச்சி கடிச்சு வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் இது எதுவுமே இல்லாமல் போய் குதினா குதிக்கக்கூடிய புள்ள செத்தா பரவாயில்ல கிட்டக்கு நின்னு பாக்குற பாக்கியம் யாருக்குங்க கிடைக்கும்?
ம். புள்ள போனா போயிட்டு போகுது மயிறு அப்படிங்கிற லெவல்ல
ஆஹ் இல்ல ரெண்டு இருக்குங்க. ஒரு தகப்பன் வந்து என்ன என்னால விஜயை பார்க்க முடியல, விஜய் என்கிட்ட மட்டும் பேசல, நான் தலித் என்பது காரணமா அப்படின்னு கேள்வி கேட்கிறார்.
சகோதரன். ம்.
ஒரு ஒரு ஆசாமி கேட்கிறார். அது கடந்த வாரம் நடக்குது. பணம் போட்ட பிறகு நானும் போவேங்க
என் தம்பி உயிர் போனா என்னங்க, என் உயிரையும் கொடுப்பேங்க.
அப்படின்னு சொல்றார். இது என்னால புரிஞ்சுக்க முடியுது. தனிப்பட்ட நபர்கள் இப்படியான முடிவுகளை எடுப்பதெல்லாம் அவங்க அவங்களுடைய நலன் சம்பந்தப்பட்ட, இதுல எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா இதை திட்டுறதுக்கும் ஒண்ணும் இல்லை. இதைக்கெல்லாம் காசு கொடுத்தா இப்படி எல்லாம் பேச வைக்க முடியும்னு சிந்திக்கிற அந்த தலைவனை வேணா செருப்ப கழட்டி அடிக்கலாம், அவனுடைய ஹிப்பாக்ரசியை பேசலாமே தவிர இந்த பாவப்பட்ட மனிதர்களை, இழப்பை சந்தித்த மனிதர்களை அவங்க பணத்துக்கு விலை போயிட்டாங்கன்னு பேசுறதுல எந்த பயனுமே கிடையாது. அதை விட்டுருவோம்.
கிடையாது. ம்.
ஆனா இன்னொரு தாயுடைய குழந்தைய, அது வாய் பேச முடியாத காது கேட்காத ஒரு தாயுடைய குழந்தைய நீ உன்னுடைய ரசிக வெறிக்கு தூக்கிட்டு போய்
அது தலையில வந்து கொடியை கட்டி விட்டு
கட்டி விட்டு அதை பலி கொடுத்துட்டு நீ வந்து சொல்ற பத்தியா என்ன, அதுக்கு நாங்க கொடுத்த விலை தான் ஒரு குழந்தைய கொடுக்க வேண்டியதா போச்சு, நரபலி கொடுக்கிற ரேஞ்சுக்கு இருக்கு எனக்கு அது. இது வந்து எந்த விக்டிமையே திட்டுறாங்க அப்படிலாம் சொல்றாங்க. இதை திட்டாம வேற என்ன செய்ய சொல்றீங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னொரு குழந்தை, உன்னோட குழந்தை கூட இல்ல, இன்னொரு குழந்தைய கொண்டு விஜய் கிட்ட பாக்குறதுக்காக நான் அதை பலி கொடுத்தேன்னு சொல்ற, அதையும் மீடியால சொல்ற, அதையும் மீடியாக்காரங்க எடுத்து போடுறானுங்க. இதையெல்லாம் பார்த்தால் திட்டக்கூடாதுன்னா என்ன, இதுக்கு மேல அதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல. இப்படியான குரூப் வந்து முதன்முறையாக இப்பதான் உருவாயிருக்கு. அப்போ விஜயை பற்றி பேசுவதற்கு ஒன்றும் கிடையாது. தாவேக்கன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க எலெக்ஷன் நிக்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு தான் கடந்த வாரம் இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்பு வரைக்கும் நாமளே கூட பேசிட்டு இருந்தோம்.
ம்.
அது இதை வந்து பொருட்படுத்தி மீடியா கொடுக்கக்கூடிய ஹைப்புக்கு நாமளும் அதையே பேசி கொண்டிருப்பது என்பது தேவையற்ற விஷயம். அவர் தனியா கட்சி ஆரம்பிச்சு தானே செல்வாக்கு நிரூபிச்சு சிஎம் ஆகணும்னு கனவுல இருக்கார். அவர் அதை செஞ்சு பார்க்கட்டும், அதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம்.
ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு நாமே அதை தொடர்ச்சியாக பேச வேண்டிய கட்டாயம் ஏன் வந்திருக்குன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் போட்டியிடுவது என்றால் அது தனியாக இருந்தாலும் சரி, பாஜக கூட்டணியோடு இருந்தாலும் சரி, அது பிரச்சனையே கிடையாது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பல லட்சம் தற்குறிகளுக்கு திமுக எதிர்ப்பை மட்டுமே மூளைக்குள் புகுத்தி திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் என்ன வேண்டாலும் செய்யலாம் அப்படின்னு அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி விஜய் நாளைக்கு தேர்தலிலிருந்து விலகி கொள்கிறார் என்றால் அந்த சூழ்நிலையை யோசிச்சு பாருங்க.
ம்.
பாஜகவுடைய அரசியலுக்கு எந்த விதத்திலும் உடன்படாத, அது மீது எந்த ஆர்வமுமே இல்லாத தற்குறி தவிட்டு கூட்டம் ஒன்று, அதுவும் ஒன்னு ரெண்டு இல்ல லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய இளைஞர்களை இந்த ஒரே காரணத்துக்காக திமுக எதிர்ப்பில் நம் தலைவர் வந்து இருக்கிறார், ஆனா அவர் வந்து எலெக்ஷன்ல போட்டியிடல அப்படின்னா அவங்க போய் போட்டுருவாங்கன்னா, அப்போ இந்த ஒட்டுமொத்த எபிசோடும் விஜயுடைய அரசியல் எபிசோடும் எங்கிருந்து கயிற்றின் மூலமாக இயக்கப்படுகிறது அப்படிங்கிற கேள்வி வருது.
ம். யாருக்காக? ம்.
இதைத்தானே ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரோம். இவருக்கு ஆசை இருக்கு, ஆசை இருக்கு, அகிலமால தாசில் பண்ணங்கிற மாதிரி தான் ஆசை யாருக்கு வேணாலும் இருக்கலாம்.
தாசில்.
ஆனால் இதை செய்யி, இதனால வரக்கூடிய லாப நஷ்டங்கள்ல லாபம் மட்டும்தான் உனக்கு, உனக்கு எந்த நஷ்டமும் இல்லாம பாத்துக்கிறேங்கிற கேரண்டியை யாரோ கொடுக்காம இந்த வேலையெல்லாம் ஒருத்தன் செய்ய மாட்டான். ஏன்னா ஜென்யூன்னஸ்னு ஒண்ணுமே கிடையாது. இந்த இத்தனை பேர் செத்து இருக்காங்க. இன்னைக்கு வரக்கூடிய செய்தி என்னன்னா, கரூருக்கு போவதற்கு விசா இன்றும் கிடை இன்னும் கிடைக்கவில்லை, அதனால் பனையூரிலேயே வர வைத்து சந்திக்கலாமா என்று திட்டம் தகவல் அப்படின்னு வருது.
ம். தகவல். ம்.
அப்போ உனக்கு எந்த விதத்திலையும் எம்பத்தி கிடையாது, இறந்தவர்கள் மீது மரியாதை கிடையாது.
இல்லை, கே கரூர் கேஆர்வி மஹாலில் வந்து இருபத்தி ஏழாம் தேதி விஜய் வராரு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து அப்ரூவ் லெட்டர்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்
அந்த கடிதம் வந்து உண்மையா போலியான்னு தெரியல. அந்த க ஒரு க கடிதம் வந்துச்சு இல்லையா, அந்த க கல்யாண மண்டபத்துக்கு வந்து இடம் கேட்டு மஹாலில் வந்து விஜய் வந்து சந்திக்கிறாரு, அதுக்கு நீங்கள் இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ம்
இப்போ இருபத்தி ஏழாம் இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் ஃபைனல் பண்ணலை. கடைசியில் பார்த்தா பனையூருக்கு வழக்கம் போல் பனையூரில் கூட்டு வந்து வச்சு அங்கேயே வந்து கொடுக்க போகிறதா செய்தி.
கரூர்ல ஏசி வசதி கொண்ட பெரிய மகால்கள் எது அப்படின்னு ஒரு பட்டியல் எடுத்திருக்கிறார்கள். அதில் கரூர் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ வடிவேலு என்பவருடைய ஹோட்டல் மற்றும் திருமண மண்டபம் தான் அந்த நீங்க சொன்ன கேஆர்விஎன்.
கேஆர்வி.
அதுலதான் இந்த தேதியில நடத்துவதற்கு அனுமதி கேட்டு மாவட்ட தவெக மூலமாக கேட்டிருந்தார்கள். இடைப்பட்ட காலத்துல edappadi palanisamy கேட்டுக்குள்ளவா அப்படின்னு பல முறை விஜயை கேட்டும் விஜய் இதுவரைக்கும் பதில் சொல்லாமல் இருப்பதால அந்த மண்டபத்தை நீ இப்ப கொடுக்க வேணான்னு edappadi கூப்பிட்டு சொல்லிட்டாரா என்னன்னு தெரியல. இப்ப எங்களுக்கு இடம் கிடைக்கல, விசா கிடைக்கல அப்படின்னு எதையோ கதைகளை சொல்லி, ரெண்டாவது மழை வந்துகிட்டு இருக்கு, மழையில அவரால் டிராவல் பண்ண முடியாது இல்லையா?
ம். தனி விமானம் போகாதுங்கிறது
இப்போ என்னமோ கர்மம், போ இப்ப போறதுக்கு மூடு இல்லை. தீபாவளிக்கு உங்களுக்கு பரிசு போட்டு விட்டாச்சு, அத்தோட விடுங்க, இன்னும் எதுக்கு நான் வர்றேன்னு சொல்றீங்கன்னு வேணா நீங்க கிளம்பி வாங்க, பனையூர்ல வச்சு காதும் காதும் வச்ச மாதிரி உங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாப்புல. சரி, இதையெல்லாம் செய்துட்டு இப்ப இருக்கக்கூடிய ஆபத்து என்னன்னா, இந்த தேர்தல்ல விஜய் தேர்தலில் போட்டியிடாமல் அல்லது கட்சியை கலைத்து விட்டு ஓடக்கூடிய ஒரு வேலையை பாஜக செய்ய முடியுமா முடியாதா? செய்தால் தேர்தலில் நடக்கக்கூடிய விளைவுகள் என்ன?
விளைவுகள் என்ன? இந்த வரக்கூடிய செய்தி பூரா அவதான் வருது. அதாவது ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான ஒரு டீம் வந்து விஜயை கூட்டணிக்கு பாஜக அதிமுக கூட்டணிக்கு உள்ள வாங்க, நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி அல்ல, அதிமுகவுடன் தான் கூட்டணி அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து துணை முதலமைச்சர் வாங்கிக்கலாம், இல்லை நில்லுங்க, இல்லை முத துணை முதல்வர் பதவி கூட வேணாம், ஆதரவு நீங்கள் வந்து ஒரு நாற்பது பேர்த்த எம்எல்ஏ ஆக்குங்க, முப்பது பேர்த்த எம்எல்ஏ ஆக்குங்க அப்படிங்கிற பேரில் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. அப்படி இல்லையா ரெண்டாவது சான்ஸ் அவங்க கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிற்காதீங்க, இந்த தேர்தலையும் இந்த கரூர் மரணங்களை காட்டி புறக்கணிங்க, நாங்கள் தீபாவளி எப்படி கொண்டாடலையோ அதே மாதிரி அதுவும் நான் இந்த எலெக்ஷனையும் நான் வந்து இது பண்ணலன்னு சொல்லி கொண்டாடலன்னு சொல்லி இது பண்ணுங்கன்னு சொல்லி நெருக்கடி கொடுப்பதாக தகவல் வந்துகிட்டு இருக்கு.
சோகத்துல இருக்கோம், ஜனநாயக திருவிழாவையும் நாங்க கொண்டாடல.
இப்போ இந்த சூழ்நிலையில தான் அவங்க வந்து ட்ரிகர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த தற்கொலை கூட்டம் யாரை நோக்கி, யாருடைய கழுத்தை நோக்கி பாய்வாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா?
ம்
அரசியல் ரீதியாக அதாவது கொள்கை எதிரின்னு பாஜக என்று சொல்லியிருக்காரு. கொள்கை எதிரியை நீ எந்த அளவுக்கு எதிரியாக காட்டின ஒரு
ம் நீ எந்த அளவுக்கு காட்டினேங்கிறதுக்கான விடை தான் உன்னுடைய தொண்டர்கள் சமூக வலைதளங்கள்ல வந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் தாமரைக்கு ஓட்டு போடுவோம் பேசுகிறார்கள் இல்லையா?
ம் பேசுறான்.
நீ எந்த அளவுக்கு கொள்கை எதிரியை அடையாளம் காட்டியிருக்கேங்கிறதுக்கான சாம்பிள் இதுதான்.
இல்லை, அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. வழக்கமாக ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறாருன்னு ஒரு தகவல் வரவும், இப்போ இல்லாட்டினா எப்பவும் இல்லைன்னு அவர் சொன்னார் இல்லையா? சொன்னோடனே பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் modi ஃபோட்டோவை போட்டுட்டு இருந்த ஐடிகள் எல்லாமே உடனடியாக ரஜினி ரசிகராக மாறினாங்க.
ம்
அதே மாதிரி இப்போ விஜய் ரசிகராக மாறி இவங்க வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் உண் காலகாலமாக விஜய் ரசிகராக இருக்கிறவனே இந்த வார்த்தையை சொல்கிறான், திமுகவை எதிர்ப்பதற்காக நாங்கள் தாமரைக்கு வாக்கு போட கூட வந்து தயாராகிட்டோம் அப்படின்னு பேசுறாங்க பார்த்தீங்களா?
ம்
அது ரொம்ப நாளாக விஜய் ரசிகராக நம்ம பார்த்துட்டு இருந்தார்கள் கூட அந்த இடத்துக்கு வரான்னா அதுக்கு யாரு காரணம்? இந்த ஆள் தான் காரணம்.
திமுக என்கிற கட்சி தோல்வியை பார்க்காத கட்சி அல்ல.
ம்
அதுவும் ரெண்டாவது, இன்னைக்கு அது வந்து ஆட்சி கட்டில் இருக்கிறது, முன்னெப்போதையும் விட மிக பலம் வாய்ந்த தலைமையோடு இருக்கிறது, கூட்டணி பலத்தோடு இருக்கு.
ம்
இத்தனையும் தாண்டி பாஜக இப்படியான சித்து விளையாட்டுகளில் ஈடுபட்டுத்தான் தங்களுடைய தோல்விக்கான மார்ஜினை குறைக்க முடியுங்கிற திட்டத்துல தான் இது இதுக்குள்ள இறங்கியிருக்காங்க. இது முதலில் இந்த தற்குறிகளுக்கு புரிவதில்லைங்கிறதான் பிரச்சனை. ஏன் தற்குறிகள் ஆபத்தானவர்கள், தற்குறித்தனம் ஆபத்தானதுன்னா, இதுல இருக்கக்கூடிய இளைஞர் ஒருத்தர் அருண்மொழி அக்கா கிட்ட கேட்கிறாப்புல டிபேட்ல, அந்த அந்த கேள்விதான் வந்து வைரலா சோசியல் மீடியா முழுக்க சுத்திக்கிட்டு இருக்கு.
டிபேட்ல
அதாவது நீங்கள் தற்குறிகள் என்று அழைக்கக்கூடிய அந்த தலைமுறையை சேர்ந்தவன் நான், நான் தற்குறியாக இருப்பதற்கு நானா காரணம், நீங்கள் ஏன் வந்து எங்களை பக்குவப்படுத்தல?
ம் ம்
உங்களை போன்ற ஆட்கள் இயக்கங்கள் எத்தனை கல்லூரிகளில் பள்ளிகளில் போய் அரசியல் பயிலரங்கங்கள் நடத்தி இருக்கிறீர்கள், அமைப்புகளை கட்டி எழுப்பி இருக்கிறீர்கள். எங்களை போன்ற த இளம் தலைமுறையினருக்கு சித்தாந்தத்தை கொள்கை அரசியலை கொண்டு போய் சேர்க்காமல் விட்டுவிட்டு எங்களையே தற்குறிகள் என்று நீங்கள் சொல்லுவது நியாயமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்கிறார்.
ம்
எந்த தலைமுறையை சார்ந்தவன் அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் இப்போ வந்து பாசமாக தற்குறி ஜெனரேஷன், தற்குறி தலைமுறைன்னு அழைக்கப்படுற ஒரு ஜென்ரேஷன்லேருந்து வரேன். எங்கள் சித்தாந்தத்தையே நீங்கள் வலுப்படுத்தலை எங்கள் ஜென்ரேஷனில், அப்புறம் எங்களை தற்குறின்னு மட்டும் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் சொல்லுங்கள் மேம், எத்தனை இடத்துல வந்து நீங்கள் மாணவர் இயக்கத்தை வந்து உருவாக்குனீங்க கல்லூரியில்?
நாங்கெல்லாம் வந்து தேர்தலில் நின்று வெற்றி பெற்று வந்தவங்க தான். எலெக்ஷனில் நின்று தான் வந்தோம்.
நாங்கள் வந்த பிறகும் எலெக்ஷன் ரொம்ப நாள் நடந்தது. எப்போ எலெக்ஷன் நிறுத்தப்பட்டதுன்னா அது வந்து மாணவர்களுக்கான அரசியலாக இல்லாமல் வெளியில இருக்கிற கட்சியினுடைய போட்டி அரசியலாக மாறி மாணவர்களுக்கு இடையில கத்தி குத்து வரைக்கும் நடந்தது. அதனால தேர்தலை நிறுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
இந்த கேள்விக்கு அவர் அருள்மொழி அக்கா அவங்க ஒரு பதிலை சொல்லுகிறார்கள். அவங்க வந்து இது மாதிரி போய் சேர முடியாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன, சிஸ்டமேட்டிக்கா அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, கல்லூரிகளில் முன்னால போயிட்டு இருந்தோம் இப்பெல்லாம் போக முடியாததற்கான காரணம் என்னன்னு அவங்க வந்து அது ஒரு காரணத்தை எல்லாம் சொல்றாங்க.
தனியார் கல்லூரிகள்.
ஆனா அதையெல்லாம் தாண்டி எனக்கு இந்த கேள்வி எப்படி இருக்குன்னா, இப்ப இந்த ஒரு பசங்க இருப்பானுங்க, நீங்க டியூக்கு முந்நூறு சிசி நானூறு சிசியில் ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும், கொடுக்கலனா நான் வந்து சல்பட்டாஸ் மாத்திரையை வாங்கி பிடிச்சி செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவானுங்க. ரெண்டு மூணு தடவை மிரட்டி அப்பங்காசுல பைக்கையும் வாங்கிடுவானுங்க. வாங்கி கொண்டு போய் டெம்போக்கு பின்னாடி சொருகி ரெண்டு காலும் துண்டா போய் ஆஸ்பத்திரியில படுத்திருப்பானுங்க. ரெண்டு நாள் கழிச்சு முழிப்பு வரும். முழிப்பு வந்தவரப்ப எந்திரிச்சு நான் தான் கேட்டேன், உனக்கு எங்கப்பா புத்தி போச்சு கேட்பானுங்கல்ல.
ம். கண்டிப்பா.
இது மாதிரி கேட்கக்கூடிய இடத்துலதான் இந்த கேள்வியவே பார்க்க முடியும். இப்ப ஏன் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பிறக்கிறேன், ரெண்டாயிரத்துடைய மத்தியில நான் ஒரு டீனேஜ்ல இருக்கேன். எனக்கு யார் கத்து கொடுத்தாங்கன்னு யோசிக்கிறேன். இப்ப நீங்க இருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு பத்து வருடம் முன்பு நீங்க பேட்ச், உங்களுக்கு தான் யாரு கத்து கொடுத்தா? அது உங்க அப்பா காலத்துக்கு தான் யாரு கத்து கொடுத்தா? யாரோ ஒருத்தர் கத்து கொடுத்தா ஜென்ரல் நாலேஜுங்கிறது வருது.
புரிஞ்சுக்கிற விஷயமா
இப்ப வந்து நம்மளை எல்லாம் என்ன சித்தாந்த போர்வாள்களாவா மாத்தி விட்டுருக்காங்க? அதெல்லாம் கிடையாது. உங்களை தற்குறிக்குன்னா தற்குறியிலிருந்து ஒரு படி மேல வந்தாலே ஜென்ரல் நாலேஜ் வந்துருமே. ஜென்ரல் நாலேஜே இல்லாமல் இருப்ப உங்களுக்கு இதை யார் கத்து கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? இதை யாரோட இந்த பொறுப்பை யார் தலையில கொண்டு போய் நீங்க வைக்கிறீங்க? ஏழைகளுக்கு, அன்றாடங்காய்ச்சிகளுக்கு, சொத்து பத்து பூர்வீகமாக இல்லாத மக்களுக்கு வாழ்க்கையுடைய கஷ்ட நஷ்டங்கள் தான் அறிவை கொடுக்கக்கூடிய ஆசான். இன்னைக்கும் வறுமை இருக்கான்னா இருக்கு. சொத்து எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சான்னா கிடையாது. ஆனால் கஷ்டம் தெரியாமல் ஒரு தலைமுறையை வளர்க்கக்கூடிய வாய்ப்பை இரண்டாயிரங்களுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரம், நாட்டுடைய நிலைமை வந்து உருவாக்கி இருக்கு. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் குழந்தைகளை படிக்க வைப்பது
குழந்தைகளை குறைவாக பெற்றுக்கொள்வது. மா நாலு பிள்ளை இருக்கும்.
ம்
ஒரு தீபாவளிக்கு வந்து நாலு பிள்ளைக்கும் வந்து ட்ரெஸ் எடுக்க முடியாது. யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்
யூனிஃபார்ம் எடுத்து கொடுத்துட்டு அதுதான் புது ட்ரெஸ்ஸுன்னு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருஷம் முழுக்க அதை போடக்கூடிய ஒரு சூழல்லாம் வரும். நான் அந்த ஒரு நான்கு பிள்ளையாக இருந்தது ரெண்டாக மாறி ரெண்டு பிள்ளையா ஒரு பிள்ளையாக மாறினதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு பூரா வந்து இப்போ எங்களுக்கு ஏன் வந்து அறிவை கொடுக்கல நீங்கள் அப்படின்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா? காரணம் இவங்க கேட்டது பூரா கிடச்சிருச்சு.
கிடைக்கும்.
பைக்கு கேட்டால் பைக் கிடைக்குது.
அரசாங்கம் வந்து கடந்த இருபது முப்பது வருடங்கள்ல பிள்ளைகளை படிக்க வைப்பது, மேல் படிப்பு வரை கொண்டு போவது, குறைந்தபட்ச ஊதியத்துக்கு அவர்களை தயாராக்குவது அப்படிங்கிற பொறுப்பை வந்து அரசாங்கம் பெருமளவுல எடுத்துக்க தொடங்கிருச்சு. முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சலுகைகள் முதற்கொண்டு இது வந்து
ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அது இதுன்னு சொல்லி
இவர்களை வந்து பெற்றோருக்கு இவர்களை வளர்ப்பதற்கான கஷ்டங்களை குறைத்திருக்குது. பெற்றோர்களுக்கும் குறைவாக பெற்றுக்கொள்வது அந்த குழந்தைகளோட ஆசை தீர அவங்க வந்து கேட்டது கிடைக்கலன்னு சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு அவர்களை வந்து பழக்கியிருக்காங்க.
ஐயோ
ஸோ இப்படி கஷ்டம் தெரியாமல் வளர்க்கக்கூடிய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். இதனுடைய எதிர் விளைவு தான் அரசியல் மட்டித்தனமா இருக்கு. இப்ப அதிமுக பாஜகவுக்கு வாக்களிப்பவர்களை தற்குறிகள்லாம் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தோம். அதிமுக பாஜகவுக்கு வாக்களிப்பதுடைய ஆதரவளிப்பதுடைய பின்னணியில் ஒரு சாதிய கயிறு இருக்கு. சாதி வெறி என்பது சுயநலத்திலிருந்து பிறக்கக்கூடியது. அதுலயாவது குறைந்தபட்சம் தனக்கு, தன் சாதிக்கு, தன் சாதியை சார்ந்தவர்களுக்கு ஒரு நலன் கிடைக்குது, அதுக்காக இந்த கட்சியை ஆதரிக்கிறோங்கிற அளவுக்காவது கூறு இருக்கு. அந்த கூறு சுயநலமானது, நியாயமற்றதுங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஆனா தற்குறித்தனம் இருக்குல்ல, இதுல யாருக்கு லாபம்? இதில் பாதிக்கப்பட போவதே நீங்க தான், எலும்பு நொறுங்கி சாகிறதே நீங்க தான், அழிய போவதே நீங்கள் தான். ஆனால் இந்த தற்குறித்தனம் நீங்கள் அழிவதற்கு நீங்களே குழி வெட்டக்கூடிய குழி வெட்டுவதற்கு ஏதுவா மாறுதுங்கிறதா இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப மாணவர் மன்றங்கள் வேண்டும், கல்லூரியில் அரசியல் புக வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இளைஞர் கேட்கக்கூடிய கேள்வி. அது கேட்பதற்கு சுவாரஸ்யமா இருக்கும். முன்ன அப்படித்தானே இருந்துச்சு, எப்ப அது பிரச்சனைக்குரியதா மாறுச்சு? அதனுடைய பிரச்சனைகளையும் கண்ணு முன்னாடி பார்த்தோமா இல்லையா? நான் படிக்கும் வரைக்கும் அரசாங்க கல்லூரிகள்லையும் சட்ட கல்லூரிகள்லையும் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு,
மாணவர் தேர்தல் இருந்துச்சு. மா மாணவர்களுக்குள்ளேயே அரசியல் ரீதியான பிரிவுகள் இருந்தது.
பிரிவுகள் இருந்துச்சு. என்ன ஆகும்னா, ஒரு மாணவர் சங்க தேர்தல் வெற்றியில எந்த பவருமே கிடையாது. ஆனால் அதை அந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரதான இரண்டு கட்சிகளும் அதுக்குள்ள இறங்க தொடங்கும்.
அதுலேயும் ஒரு பணக்கார பையனுடைய பணக்கார குடும்பத்தினுடைய பையன் தான் வேட்பாளராக சேர்மனாக வருவான்.
சேர்மனா இருக்கணும், வரணும்னு எதிர்பார்ப்பான்.
ஏன்னா அவனால செலவு பண்ண முடியும்.
அவனாலதான் செலவு பண்ண முடியும், ரூம்க்கு ரூம்க்கு கிஃப்ட்டுகளை இறக்க முடியும்.
ஆமாம்.
இதெல்லாம் பண்ணி அது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒரு கலைவரமா மாறி, அது வரைக்கும் கூட பரவாயில்ல, நீ உன் சொந்த காசை அதை செலவு பண்ணிட்டு போற, பசங்க ஜாலியா இருக்காங்க, ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ் மாதிரி அந்த விழாவை கூட விட்டுட்டு தேர்தலை கூட விட்டுட்டு போயிடலாம்னு வைங்க. ஆனால் அதை தாண்டியும் அது தேர்தல் ரிசல்ட் அன்னைக்கு அடிதடி வரைக்கும் போவது, அது கட்சி பஞ்சாயத்தாக மாறுவது, அடுத்த தேர்தல்கள்ல கட்சிகள் நேரடியாகவே இதுக்கு உதவி செய்வதற்காக உள்ளே இறங்குவது, இதெல்லாம் நடக்கும்போது அங்கு ரத்தம் பார்க்கப்படும் போது இது தேவையா அப்படிங்கிற கேள்வி வருது.
ம்.
அது வெறுமனே கொண்டாட்டமா தான் இருக்குன்னு தவிர இந்த மாணவர் சங்க தேர்தல்கள்ல என்ன பெரிய அரசியலை பேசிட முடியும்?
அண்ணா காலத்தில் நடந்த மாணவர்களுக்கு இதில் நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பேச்சாளர்களை பல்வேறு விதமான க அரசியல் சார்பு தி- திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து, காங்கிரஸ்லேருந்து, சுதந்திரா கட்சியிலேருந்து, இது மாதிரியான ப- பல்வேறு தரப்புல இருந்து பேச்சாளர்களை வரவழைத்து மாணவர்கள் மத்தியில் பேச வைத்து ஆசிரியர்களே முன்னின்று பேராசிரியர்களே முன்னின்று நடத்திய நிகழ்வுலாம் இருந்தது. அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் காலம் ஒன்று வருது, கலைஞருடைய ஆட்சி தொடருது, எம்ஜிஆருடைய காலம் வருது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாணவர்களுக்கிடையே மோதல் போக்கு வெடிக்கக்கூடிய ஒரு சூழல், ரசிகர் மன்றத்திலேருந்து வந்த கும்பலும் அரசியல் ரீதியான ஒரு தயார் செய்ய தயார் செய்யப்பட்ட ஒரு கும்பலும் மோதிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. அதற்கு பிறகு ரெண்டாயிரங்களுக்கு பிறகு தொண்ணூறுகளுக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு உலகமயமாக்கல் வந்துருச்சு. படிக்கணும், படித்தாதான் வேலை, அது அந்த வேலைக்கான ஒரு படிப்பு, அதை நோக்கி போகிறது, அதேமாதிரி தனியார் கல்லூரிகளுடைய வருகை, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் வர வர கல்லூரிகள் பெருக பெருக எளிய மக்கள் உள்ளே போகிறான். அப்போ அந்த இடத்துல வந்து க இந்த ஒரு பிரச்சனை தேவையில்லை, வந்தால் இதுக்கு எதுக்கு வரணும், படிக்க வந்தோம், படிக்கிற வேலையை மட்டும் பார்ப்போங்கிற ஒரு சூழலுக்கு வந்துருச்சு. அரசியல் கட்சிகளுமே திமுக போன்ற கட்சிகளுமே கூட கல்லூரிகளில் கொண்டு போய் இயக்க ஆரம்பிக்கிறது, மாணவரணி ஆரம்பிக்கக்கூடிய வேலையிலே அப்பயே நிப்பாட்டிட்டாங்க.
நிப்பாட்டாங்க. இரண்டு கட்சிகளும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் அது.
இன்னைக்கு வரைக்கும் ஏபிவிபியும் எஸ்எஃப்ஐ போன்ற அமைப்புகள் மட்டும்தான் கல்லூரிகளில் போய் எழுதி போட்டு ஜாயின் எஃப்எஃப்ஐயோ அல்லது எஸ்எஃப்ஐயோ அல்லது ஏபிவிபியோ எழுதி போடுறது.
ம்.
திமுக அவனுடைய மாணவர் அணிகள் போய் எழுதி போடுறதே இல்லை, கல்லூரிகளில் தொடர்றதே இல்லை.
ம்.
மாணவர்கள் படிக்கணும், படிப்பதை தவிர வேறு வேலை இல்லை. படித்து அவனுக்கு அறிவு இருந்தால் திமுக பக்கம் வரட்டும், இல்லாட்டினா தேவையில்லைன்னு திமுக அந்த கல்லூரிகள் பக்கமே போகிறதில்லை.
இன்னொன்று, இயக்க அரசியல் உள்ள போய் பேசுவோம் அப்படின்னு ஜேஎன்யூல இருக்க மாதிரி பேசுவோம்னா அது சாத்தியமா?
ம்
ஜேஎன்யூனா ஜேஎன்யூ ஒரு பல்கலைக்கழகம் தான்.
ம்
அது மாதிரியான இடங்கள் இங்க சட்டக்கல்லூரிகள் அது மாதிரி இடங்கள்ல பெயரளவுக்கு ஒன்னு ரெண்டு இடங்கள்ல பண்ணலாம், கட்டுப்படுத்த முடியும்.
ம்
அது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் அப்படின்னா இதையெல்லாம் செய்ய முடியும். எல்லா கல்லூரிகளிலும், அது குறிப்பாக தனியார் கல்லூரிகள் எல்லாம் இதை செயல்படுத்துவதுங்கிறது நடைமுறை சாத்தியமற்ற வேலை. ரெண்டாவது, இயக்க அரசியல் செய்கிறோம் என்று உள்ளே புகுபவர்கள் அதுல எத்தனை பேரு இந்த மாணவர்களை, ரத்தம் சூடாக இருக்கக்கூடிய இளைஞர்களை வேட்டுப்பாதைக்கு கூட்டிட்டு போவாங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ம் கிடையாது.
இதெல்லாம் நடந்திருக்கு. கேஸ் வாங்கி வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இருக்கிறார்கள்.
கொலை கொலை வரைக்கும் போயிருக்கு.
ம்.
ப பல இடங்கள்ல வந்து வேற ஒன்றும் இல்லை, சட்டக்கல்லூரி மாணவர்கள் நம்ம கண் நிறைய ப பார்த்தது ரெண்டாயிரங்களுக்கு சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேர் சேர்ந்து குத்தலையா, ஒரு மாணவனை போட்டு குத்தலையா, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சு ஒரு மாணவர்களுக்குள்ள.
ம். ம். ஈழ போராட்டத்துக்கே இந்த இயக்க அரசியல் ஆட்கள் கூட்டிட்டு போய் கேஸ் வாங்க விட்டுதானே பத்து வருஷம் நடந்துச்சே கேஸ்.
ஆமாம் ஆமாம்,
இப்படியான பிரச்சனைகள்லாம் இதுல இருக்க போகதான் அந்த ஏரியாக்குள் கல்லூரிக்குள் படிக்கிற வேலையை மட்டும் பார்க்கட்டும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் விலகி இருக்கிறார்கள். இது காரணம். இப்ப வந்துட்டு எனக்கு நீங்க இதை கொடுத்திருந்தீங்கன்னா நாங்கெல்லாம் பயங்கரமான புரட்சியாளர்களா மாறி இருப்போம்,
நீங்கள் இப்படி தற்குறி எங்களை கூப்பிட்ற அளவுக்கு சூழ்நிலை வந்திருக்காது.
கூப்பிடுற அளவுக்கு ஆயிருக்காது அப்படின்னு பழியை தூக்கி இந்த பக்கம் போடுவது என்பது எந்த விதத்திலையும் லாஜிக்கே கிடையாது. படிக்கும் பிள்ளைகளை யார் ஒருவருமே எந்த அரசியல் கட்சியும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வேண்டாம் என்றுதான் இதை தடுத்திருக்கிறார். அரசியலை அறிவதற்கு அதற்கான சூழல் தான் தேவையே தவிர, இப்ப பசி வந்தா வயிறு சோறு கேட்கும், சோறு வேணும்னா உழைக்கணும். இவ்வளவு சிம்பிளான மேத்தமேட்டிக்ஸ் தான் இதுல இருக்கு. அரசியலுக்கான தேவை என்பது சொந்த வாழ்க்கையிலிருந்து வரணும். நீங்க சொகுசுல மட்டுமே வளர்ந்ததால் நீங்கள் தற்குறிகளா இருக்கிறீர்கள் தான் அதுக்கான காரணம்.
ம்.
சொல் தொ- அதாவது ரெண்டாயிரம்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வீட்டுக்கு வந்து அம்மா இந்த கரெக்டாக விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுன்னா நான் விநாயகரை கொண்டு போய் ஆற்றுல கரைக்க போகிறோம், வீட்டில் அந்த பையனை அனுப்பி விடுங்க, தம்பி அனுப்பி விடுங்கன்னு ஒருத்தர் கூட்டி போவார்.
ம்.
அவங்க கோயிலுக்கு தானே போகிறான்னு சொல்லி அனுப்பி விடுவாங்க. அதுவே வந்து ஒரு திகாவோ ஒரு திமுகவோ நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு அனுப்பி வைப்பாங்களா?
ம்.
அதுக்கான வாய்ப்பே கிடையாது. இவன் இன்னைக்கு எதுவும் கேள்வி கேட்குறாங்களே, அது வந்து எப்படி வந்து வலதுசாரிகள் ரொம்ப சுலபமாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்துக்குள்ள அவங்க உள்ள இழுத்துட்டு போகிறதும் அதுக்கு எதிரான நிலைப்பாட்டுக்கு ஒருத்தனை கூட்டிகிட்டு போகிறதும் எவ்வளோ கஷ்டமான வேலைங்கிறத வந்து அது வந்து புரிஞ்சுக்கிட்டா அந்த கேள்வி வராது.
முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அரசியல் வந்து பாமரர்களுடைய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அதை நம்ம ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். அதனுடைய ஒரு பக்க விளைவாகத்தான் இப்படி தற்குறிகளை திரட்டக்கூடிய ஒரு நடிகனுடைய அரசியலும் உருவாகி இருக்கிறது.
இருக்குது.
இந்த நடிகனுடைய ஆயுட்காலம் என்பது ஒரு நாட்டுடைய ஒரு சமூகத்துடைய போக்குல வந்து ஒரு சின்ன பகுதி தான். அது ஏற்படுத்தக்கூடிய மாற்றத்தால் ஒரு பெரிய பிரச்சனைன்னு நம்ம பார்க்க முடியாது, சரி செய்து கொள்ளலாம். ஆனால் இடையில் அந்த தலைமுறை அனுபவிக்கக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன?
ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாற்றில் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு வரலாற்றில் இந்த நீதி கட்சிக்கு பிறகான அந்த திமுக வந்துச்சு இல்லையா, அதற்கு பிறகான அந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம்ங்கிறது ரொம்ப சின்ன பகுதி தான்.
ம்.
ஆனால் அதுக்கு செய்திருக்கக்கூடிய மாற்றம் ரொம்ப பெரியது அப்படின்னு திமுகவுடைய எழுபத்தைந்தாவது ஆண்டில் வந்து ஒரு பார்ப்பனர் எழுதினார்.
ம். ம்.
அந்த அளவுக்கு தான் வந்து ரொம்ப சொற்பமான ஒரு விஷயம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதாவது நடிகனை நாடாளுவதற்கு கூட்டி வராதீர்கள், நடிகனை நம்பாதீர்கள், நடிகன்லாம் கட்சி ஆரம்பிச்சா அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை.
அது ஒரு தனி சாதியே கிடையாது.
அது ஒரு பிரச்சனையே கிடையாது. சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களையும் ஒரு ஒரு பணக்காரன் வருவதில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நடிகன் வந்தாலும் இருக்கு, அது இல்லை. ஆனால் அந்த நடிகனிடம் உங் நீங்க உங்களை நம்பிதான் அவன் பொழப்பு நடத்துறான்.
ம்.
அவன்கிட்ட டிமாண்ட் செய்யக்கூடிய அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ம்.
இப்ப திமுக அதிமுகவை விட சிறந்த கட்சி என்பதற்காகத்தான் ஆதரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாக்களித்தோம் அப்படின்னு தானே நீங்க சொல்லிக்கிறீங்க.
ம். ம்.
இந்த கதை எதுக்கு சொல்றீங்க? நாங்களும் முற்போக்காளர்கள் தான், நாங்களும் பாஜகவை எதிர்ப்பவர்கள் தான், நாங்களும் பாஜக தமிழ்நாட்டுக்குள் நுழையக்கூடிய அதிமுக மூலமாக அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அந்த நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்கள் தான் பதிய வைப்பதற்கு, அதை சொல்லுவதற்கு தான் நாங்களும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உங்களை ஆதரிச்சோம் அப்படிங்கிற கதையை நீங்க சொல்றீங்க,
ம். ம். சிவப்பு சைக்கிள் கருப்பு மாஸ்க்குன்னு.
இல்ல சொல்றீங்க.
ம்.
அப்போ திமுகவை விட சிறந்த கட்சியாக செயல்படுவதற்கு அந்த நடிகனை நீங்கள் டிமாண்ட் செய்யுங்க. தற்குறியாக அவன் இருந்து கொண்டு, அதாவது அறிவோடு அவன் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் நீங்க கோரிக்கை வைங்க. தற்குறியாக அவன் இருந்து கொண்டு தற்குறிகளாகவே இளைஞர்களையும் தொடருவதற்கு அவன் வழிவகை செய்து கொண்டிருந்தா நீங்கள் கழுத்துல துண்டை போட்டு கேள்வி கேளுங்க.
ம்.
தற்குறி என்று அந்த சிறு பகுதியை சொன்னார், இந்த மாதிரி போய் உசுர விடுற கிறுக்கணுங்களை மரத்துல ஏறி தொங்குற பைத்தியங்களை சொன்னால், அரசியல் ஓரளவுக்கு தெரிஞ்ச ஒரு இளைஞன், இந்த பையனை வந்து ஒரு தற்குறின்னு நம்ம சொல்லல, ஆனா அந்த பையன் இவ்வளவு விவரமா கேள்வியை கேட்டுவிட்டு தானும் போய் சௌகரியமா இருக்குன்னு அந்த சாக்கடை குழிக்குள்ள பதுங்கிறான்.
ம்.
நீ ஏன் உன்னை தற்குறின்னு சொல்லிக்கிற?
ம்.
தற்குறிகளை தற்குறித்தனத்தை கிண்டல் செய்கிறார்கள்ங்கிறது உன்னுடைய பிரச்சனை. நீ என்ன பண்ணணும்? இளைஞனா இருக்கக்கூடிய, இவ்வளவு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு விவரம் இருக்கக்கூடிய நீ நிச்சயமாக தற்குறி கிடையாது. ஆனா நீ அந்த தற்குறியை கேள்வி கேட்பதற்கு பதில், அந்த தற்குறியை தனிமைப்படுத்துவதற்கு பதில், அந்த தற்குறியை அம்பலப்படுத்துவதற்கு பதில் அவங்க கூடயே போய் அதே சாக்கடைக்குள்ள உட்கார்ந்து நீ அதுக்குள்ள வந்து ஒரு புகலிடம் தேடுற.
படுத்துக்கிறேன்.
இது இது இதுதான் பிரச்சனை. அப்ப பழியை தூக்கி முந்தைய தலைமுறை மீது, அரசியல் செயல்பாட்டாளர்கள் மீது திருப்பிட்டு, நீங்கெல்லாம் சரியா இருந்திருந்தா, நீங்க எங்களுக்கு கத்து கொடுத்திருந்தா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருப்போம்னான்னு கேட்க, தற்குறி இளைஞர்களை நீ திருத்தி இருக்க.
நாங்க இந்த நிலைமைக்கு வந்து
இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி இப்படிதான் ஊடக பிரார்த்தனை நடக்கிறது. இந்தியா முழுக்க தமிழ்நாடு உட்பட ஊடகங்கள் செய்யக்கூடிய வேலை மிக கேவலமாக இருக்கிறது, அது வந்து பிரஸ்டிடியூட் வேலை அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுந்த போது ஒரு நெல்சன் ஒரு பே ஒரு நிகழ்ச்சியில பேசி விட்டுருந்தார். அதாவது நாங்க வந்து இப்பதான் எளிய வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து ஊடகத்துறைக்குள்ள வந்திருக்கோம், பார்ப்பனர்கள் மட்டுமே கோலோச்சி கொண்டிருந்த இந்த துறைக்குள்ள நாங்கள் வந்த பிறகுதான் இதை வந்து பிரஸ்டியூட்னு சொல்றாங்க.
ம்.
அது உண்மை அல்ல.
ம்.
பார்ப்பனர்கள் கோலோச்சி கொண்டிருந்த சமயத்தில் தான் இந்த நாய்கள் மீது எனக்கு எந்த மரியாதையும் கிடையாது, இவனுங்களை நம்பி நான் வந்து இயக்கம் ஆரம்பிச்சதும் கிடையாது, இவன் என்னை என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு வெளிப்படையாக ஊடகங்களை கிழித்து தொங்க விட்டவர் பெரியார்.
ம். பெரியார்.
அவருடைய சீடர்கள் அத்தனை பேரும் ஆளுக்கு ஒரு பத்திரிகையை ஆரம்பிச்சு அவங்க சத்துக்கு எவ்வளவு முடியுமோ அது பை வீக்லியா இருக்கும், வீக்லியா இருக்கணும், மந்த்லியா இருக்கும், ஆனா தனித்தனியாக ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சு தான் பேச வேண்டியது அது மூலமா பேசிட்டு இருந்தாங்க.
அண்ணா சொல்லலையா, நான் வந்து இந்த பத்திரிகையாளர்களை மதிப்பதே இல்லை. இந்த கலைஞர் வீட்டுக்கு வரும்போது தான் பார்க்கிறேன், அவருடைய வீட்டு வாசலில் எந்நேரம் பத்திரிகையாளராக இருக்கிறார். இந்த சகவாசம் தேவையில்லை என்று தம்பியிடம் கண்டித்திருக்கிறேன் இருக்காரு. அந்த லெவலுக்கு அண்ணாவும் தான் இருந்திருக்காரு.
அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, ஊடக பிராத்தல் நடக்கிறது என்று நாம் சொல்கிறோம் என்றால், ஆமாம் நடக்கிறது, எங்களால் தான் கண்டிக்க முடியவில்லை, கண்டிப்பவர்களாவது கண்டிக்கட்டும்ட்டு நீங்க நகர்ந்து போயிட்டா பிரச்சனை இல்லை.
ம்.
நீங்க என்ன சொல்றீங்கன்னா, இது வந்து நாங்க எல்லாம் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், நான் கரெக்டா இருக்கேன், சில பேர் அப்படி இருந்தாலும் எல்லாரும் நம்ம வீட்டு பசங்க தான் அப்படிலாம் மொத்தமா பொதுமைப்படுத்தி பேசாதீங்க.
ம்.
அப்போ நீங்கள் திருத்தி இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் இருக்கக்கூடிய துறை இவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்றால் முதல்ல அம்பலப்படுத்தி இருக்க வேண்டியது நீங்கள் தான்.
அதாவது
ஆக பிரச்சனை எங்கு இருக்கிறதோ அந்த அந்த வட்டத்துக்குள்ள போயிட்டு எங்க எல்லாரையும் அதே மாதிரி சொல்லாதீங்க, நாங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் சமூகம் தான் திருப்புவதை விட்டுவிட்டு முதல்ல நீங்க அதை சரி செய்ய முனைந்திருந்தீர்கள் என்றால் அந்த பொறுப்பை நீங்க எடுத்திருக்கணும்.
ம். ம்.
நீங்க எடுக்கல. அப்போ
இங்க விஜயம் போய் ஆத்துல இறங்குவார்ல, சமூகம் தான் காரணம் நான் இப்படி இருக்கிறதுக்குங்கிற மாதிரி
உடையவன் திருத்தாவிட்டால் அதுதான் முதுமொழி.
ஊர் திருத்தும். ம்.
நீங்க செஞ்சிருக்கணும், செய்யல. இதே மாதிரிதான் தற்குறிகளுக்கும். இளைஞர்கள், அறிவு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த தவிட்டு தற்குறிகளை பார்த்தவுடன் இவர்களை குளோரிஃபை செய்யாம இவனுங்க அசிங்கப்படுத்துறானுங்க.
ம்.
ஸ்பீடு ஸ்ட்ரீமர், யூடியூப் ஸ்ட்ரீமர், அவன் கிட்ட போயிட்டு
ம். Chief minister of India
அப்படின்னு சொல்லி அவன் என்ன தலைவிதிக்கேன்ட்டு கிண்டல் பண்ணிட்டு போறான்.
What y'all say?
South Indian.
G V.
Vijay, South Indian actor.
Chief Minister of India.
அவனே ஒரு உலக மகா உலகத்திலேயே மிகச்சிறந்த பைத்தியக்காரன் யாருன்னா
ஆ மிகப்பெரிய தற்குறி.
அவன் தன்னை அவன் தற்குறி கிடையாது, அவன் மிகப்பெரிய புத்திசாலி. அவன் தற்குறி மாதிரி காட்டுவதன் மூலமாக இந்த தற்குறிகளுடைய அட்டென்ஷனை எல்லாம் சீக் பண்றான்.
மில்க் பண்ணிக்கிறான்.
புதுசா ஒருத்தனை போய் பார்த்தா நாய் மாதிரி குலைச்சு காட்டுவான். அவன் நாய் மாதிரி குலைச்சு காட்டுறதை பார்த்துட்டு எல்லாரும் நின்னு பார்ப்பாங்கல்ல, அந்த ரியாக்ஷன் தான் அவனுடைய செல்லிங் பாயிண்ட்.
ம். Selling point.
இந்த பைத்தியத்தையே வாத்த திட்ட வச்சு இவனுங்க ஒரு அவனையே இவனுங்க அதிர்ச்சியாக்கிட்டானுங்கன்னா, இது மாதிரி வேலைகளை இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் கிறுக்கர்கள்.
ம். ம்.
இது தமிழ்நாடு கிடையாது. தமிழ்நாட்டுடைய இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதித்துவம் இந்த தற்குறிகளிடம் இல்லை அப்படிங்கிறத நீங்க தான் நிரூபிக்கணும்.
கல்வி அறிவே இது எதுவுமே இதுக்கு இந்த மாதிரி அளவு இந்த அளவுக்கு இல்லாத ஒரு காலகட்டத்தில் அறிவியலை பேசி அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த எல்லா இதுக்கும் எதிரான உடைச்சிட்டு ஒரு உடச்சு.
ம் எல்லா சென்டிமெண்ட்டையும் உடைச்சு புலார் சிலையை நடுரோட்ல போட்டு உடைச்சு ஜெயிச்சு வந்திருக்கு ஒரு ஒரு சமூகம்.
ஆமாம்.
அந்த சமூகத்துடைய இன்றைய பிள்ளைகள் இப்படி ஒரு புகார் வருகிறது, இப்படி ஒரு விமர்சனம் வருகிறது என்றால் அந்த விமர்சனத்துக்கு வேர் எந்த தற்குறிகளிடம் இருக்கிறதோ அவங்கள திருத்த பார்க்கணும். மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.